கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கும் சென்னையை சார்ந்த ராஜா சிங் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஜெப விண்ணப்பம், ராஜா சிங் சகோதரருடைய இருதயம் பலவீனமாக இருக்கிறது, இருதய அறுவை சிகிச்சை நடைபெற வேண்டும், அதை கர்த்தரே நடத்தி கொடுக்கணும். அன்பு சகோதரருக்கு பண தேவைகள் சந்திக்கப்படணும், டாக்டர்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும், இருதய அறுவை சிகிச்சை நல்லபடியாக சக்ஸஸாக நடந்து முடிக்கணும். நம்ம எல்லாரும் அன்பு சகோதரர் ராஜா சிங் சகோதரருக்காக ஜெபிக்கலாமா? என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்பா அப்பா, அன்பு மகன் ராஜா சிங்குக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இருதய பலவீனத்தோடு இருக்கிற உடைய அன்பு மகனுடைய இருதய பலவீனங்கள் மாறட்டும். ஆண்டவரே, இருதய அறுவை சிகிச்சை நடக்கணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நல்லபடியாக சக்ஸஸாக நடக்க உதவி செய்யுங்க. தேவைகள் பல லட்சங்கள், அதையெல்லாம் சந்திப்பீராக. டாக்டருக்கு ஏற்ற ஞானத்தை கர்த்தர் கொடுப்பீராக. மகனுக்கு சரத்தில் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்டும். ஆண்டவரே, இருதய பலவீனத்தோடு யாராகிலும் எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருப்பார்களே, ஆனால் அவர்களுடைய இருதய பலவீனங்கள் மாறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நிச்சயம் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தையை எல்லா காரியத்திலையும் அப்ளை பண்ணுங்க. விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. நிச்சயம் கர்த்தர் என்னை உயர்த்துவா, நிச்சயம் கர்த்தர் என் குடும்பத்தை உயர்த்துவா, நிச்சயம் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உயர்த்துவா, நிச்சயம் கர்த்தர் என்னுடைய தொழிலை உயர்த்துவா, என் வேலையில் உயர்த்துவா. ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டார்னா அவர் மாறவே மாட்டார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தர் உங்களை உயர்த்துவா.
வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 91:14 வசனத்தை வாசித்து பாருங்க. சங்கீதம் நீதிமொழிகள் 29:25 வசனத்தினுடைய பின்பகுதியை வாசித்து பாருங்க. அவன் என் நாமத்தை அறிந்தபடினால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நீதிமொழிகள் 29:25, அவன் என்னை நம்பியிருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவா, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா. ஒரு நாள் ஒரு சகோதரி கண்ணீரோடு அவங்க சொன்ன சாட்சி என் இருதயத்தை உடைத்தது. அவங்க சொன்னாங்க, ஐயா எனக்கு 3 பெண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகளையும் விட்டுட்டு என் கணவர் விபத்துல மரித்து விட்டார். ஆனால் அந்த 3 பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கிறது எனக்கு தெரியலை. சரி, சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கிட்ட போனால் ஒவ்வொரு சொந்தக்காரங்களும் சொன்ன வார்த்தை, உதவின்னு கேட்டு வராத, வாரியா உன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு சாப்பிடட்டும், சாப்பிடுங்க, விட்டு விட்டு கிளம்பிடுங்க. ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி சொல்லியிருக்கிறாங்க, உன் மாப்பிள்ளை இறந்துட்டாரு, இனி எதுக்கு பிள்ளைகளை 3 பிள்ளைகளும் பாலுங்கணத்தில் போட்டுட்டு நீயும் செத்துரு. எல்லா சொந்தக்காரங்களும் அற்பமாக எண்ணி வேதனைப்படுத்தினாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், என் அன்பு மகளே, நான் உன்னையும் உன் மகளையும் உயர்த்துவேன், உன் பிள்ளைகளை உயர்த்துவேன். ஆண்டவர் சொன்னது போல் கஷ்டப்பட்டு வேலை செய்து படிக்க வச்சாங்க. பிள்ளைகள் எல்லாரும் அரசாங்க வேலை கிடச்சிச்சு. இன்னைக்கு முழு குடும்பத்துலேயும் இந்த பிள்ளைகளை நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுத்து கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. இப்போ யார் யாரெல்லாம் பாலுங்கணத்தில் போடுன்னு சொன்னாங்களோ, வந்தால் சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்களோ, அவங்க எல்லாரும் இவங்களை தேடி வராங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீங்கள் என்ன சூழ்நிலை இருந்தாலும் உங்களை உயர்த்த என் தேவன் சர்வ வல்லவர். அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது தடைபடாது. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உயர்த்த நினைச்சிருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. சரியா? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. ஆபிரகாமை கர்த்தர் உயர்த்தினார். ஆதியாகமம் 12:2 ஆபிரகாமை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தி ஆசீர்வாதமாய் உயர்த்தினார்.
ஈசாக்க கர்த்தர் ஆசீர்வதித்தார். புறஜாதி மக்களே சொல்கிறாங்க, ஆதியாகமம் 26:27 வசனம், மெய்யாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். ஈசாக்கு செல்வ சீமானாயிருந்தான். யாக்கோப்பை சொல்லவே வேண்டாம். யாக்கோப்பை கர்த்தர் செல்வ செழிப்பிலே நிரப்பினார், ஆசீர்வதித்தான். யோசேப்பை எல்லார் நடுவிலும் உயர்த்தினார். யோசேப்பை யார் யாரெல்லாம் அற்பமாக எண்ணினாங்களோ, யாரெல்லாம் அடித்தாங்களோ, யாரெல்லாம் தண்டனை கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் பொய் குற்றம் சாட்டினாங்களோ, அத்தனை நடுவிலும் ஆதியாகமம் 41:41 கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். தானியேல் சத்துருக்களுக்கு முன்பாக தானியேலை உயர்த்தினார். தானியேலை கொல்லணும்னு நினைச்சவங்களுக்கு முன்னாடி, தானியேல் மேலே பொறாம கொண்டவங்களுக்கு முன்னாடி தானியேலை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். யாக்கோபு 4:10 நீங்கள் வாசித்து பாருங்க. தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மத்தேயு 23:12 வாசித்து பாருங்க. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் இல்லை, என் திறமை அல்ல. நான் சொல்லட்டுமா, நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் சத்துருகளுக்கு முன்பாக உயர்த்துவார். உங்களை காயப்படுத்தினவர்களுக்கு முன்பாக உயர்த்துவார். உங்களை கஷ்டப்படுத்தினவர்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துகிறத யாராலையும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களை உயர்த்துவது இது நிச்சயம். கர்த்தர் உங்களை உயர்த்துவது இது நிச்சயம். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தை உங்கள் கையில் கொடுக்குறேன், நீங்கள் உயர்த்திருங்க. என் பிஸ்னஸ் உங்கள் கையில் கொடுக்குறேன், நீங்கள் உயர்த்திருங்க. என் வேலையை உங்கள் கையில் கொடுக்குறேன், உயர்த்திருங்க. என் பிள்ளைகளை உங்கள் கையில் கொடுக்குறேன், உயர்த்திருங்க. கர்த்தர் உயர்த்துறதை யாராலும் தடுக்க முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கு நீர் இவர்களோடு கூட பேசினேன், நிச்சயம் கர்த்தர் உயர்த்துவார். அப்படியே செய்தார். சுபி நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.